எத்தே எத்தே, என்ன ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டே இருக்கோம். அம்மா அம்மாவும் தூங்கிட்டாங்களா? சரி, அப்ப நம்ம சாப்பாடு சாப்பிட வேண்டிதான்.
என்னம்மா சாப்பாடு ரெடியா?
அதானே பார்த்தேன், நம்ம சாப்பிட்ருவோமோ என்னமோட்டு குடுக்குடுன்னு ஓடி வந்துட்டாங்க. ஆ ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு. ஆ அங்கே எடுத்து வச்சிருக்கேன், நீங்க போய் சாப்பிடுங்க. நான் அந்த புஷ்பாக்கா கூப்பிட்டாங்க, ஆத்தங்கரையில போய் குளிக்க போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா சரிம்மா. எடி வாடி போய் சாப்பிடுவோம். சரிம்மா, இன்னைக்கு ஒரு நல்ல புடி பிடிச்சிட வேண்டியதான். எம்மா சாப்பாடை பார்க்க பார்க்க அப்படியே சாப்பிடணும் போல இருக்கு. சாப்பிடுமா? சாப்பிடுறீ, எல்லாம் உனக்கு தான். சாப்பிடு சாப்பிடு.
என்ன அத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க போல?
இந்தா சாப்பிட போற மருமகளே. நீ எங்கேயும் ஆத்துக்கு போற என்ன போலையா நீ?
இந்தா கிளம்பிட்டேன், போகணும் போகணும். என்ன ஹன்சிகா எலி குறைச்ச மாதிரி குறைச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு சரியா சாப்பிடவே தெரிய மாட்டேங்கி. இரு, நான் உனக்கு எப்படி சாப்பிடணும்னு சொல்லித்தரேன்.
எப்படி மருமகளே சாப்பிடணும்?
இதோ வந்துட்டேன், சொல்லித்தரேன்.
என்ன நீ ஃபேண்ட்டை லூஸ் பண்றீங்க?
இதெல்லாம் ஒரு டெக்னிக், அதெல்லாம் உனக்கு புரியாது. நம்ம ஃபேண்ட்டை லூஸ் பண்ணிக்கிட்டோம்னா இன்னும் நம்ம இன்னும் அதிகமாக சாப்பிட்டுக்கலாம் தெரியுமா?
ஆஹா, இத்தனை நாள் இதை தெரியாம போச்சே.
இப்போ தெரிஞ்சுக்கோ.
பாத்தியாடி, அவகிட்ட இருந்து நல்லா கத்துக்கோ. ஆ சரிம்மா.
நல்லா இவ்வளோ பெரிய உருண்டை எடுத்துக்கணும் சரியா?
ஆ சரி நீ அப்புறம்
அம் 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 இப்படித்தான் சாப்பிடணும். நெக்ஸ்ட் மீன் பொரிச்சது.
என்ன சோறை கொஞ்சமா எடுத்தா மீன் பொரிச்சதா நிறைய அள்ளியிருக்கா. பரவாயில்ல, மருமக நல்லா சாப்பிடுவா போல.
அம் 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 அம். அத்தை அடுத்து நெக்ஸ்ட் உங்களோட இலை. உங்களுக்கும் சரியா சாப்பிட தெரியல, எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தரேன். இப்படி ஒரு உருண்டை எடுத்துக்கிடணும் சரியா?
ம், ம்.
அம் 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 அம். நெக்ஸ்ட் மீன் பொரிச்சது. அத்தை நல்லா பார்த்து கத்துக்கோங்க.
ஆ சரி சரி.
அம் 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 அம்.
எம்மாடி எத்தான் தண்டி உருண்டை.
அம் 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 அம். யோ. சரி அத்தை, நீங்கள் சாப்பிடுங்க. நான் போய் கையை கழுவிட்டு நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் சாப்பிடுங்க. புஷ்பா கணக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் கிளம்புறேன். ஆத்தங்கரைக்கு போயிட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிடணும்.
எம்மா இந்த அண்ணி நம்மள நல்லா ஏமாத்திட்டாங்கம்மா. வெறும் இலைய என்னத்தம்மா திங்க, நமக்கு சொல்லி கொடுக்கேன் சொல்லி கொடுக்கேன்னு ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் தின்னுட்டு போயிட்டாமா. ச்சே, நானும் அவ பேச்ச கேட்டுக்கிட்டு நம்பிட்டேன். சரி விடு, அழாம இரு. என்ன செய்ய, தின்னுட்டு போயிட்டா. பிறகு என்ன தின்னதை கூட நான் சொல்ல முடியும்? அமைதியா கடை. அம்மா எனக்கு பசிக்குதுமா. பசிக்குதுன்னா என்ன செய்ய, உப்புமா கிண்டி தரேன், உப்புமா தின்னு. என்னது உப்புமாவா? இதுக்கு நான் எங்க வீட்லயே இருந்திருப்பேன். இங்க வந்தது ரொம்ப தப்புமா. அப்பனா உங்க வீட்டுக்கே கிளம்பி போ. நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிடலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே. ச்சே, இந்த அண்ணியை சும்மா விடக்கூடாது. அவங்கள நம்ம பழி வாங்கலாம்னு நினைச்சா இப்ப அவங்க நம்மள பழி வாங்கிட்டு போயிட்டாங்க. மீனை பார்க்க வச்சு தின்னுட்டு போயிட்டாங்களே, ஒரு வாய் கூட வாயில வைக்கல. எம்மா எம்மா வாடி வாடி, உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு? எம்மா ஒரே டிராஃபிக்மா, அங்கேருந்து இங்கே வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. அவரு நீ ஃபர்ஸ்ட் போயிட்டு அதுக்கப்புறம் சொல்லு நான் வாரேன்னு இருக்காரு. ஒரு முக்கியமான வேலை பக்கத்துல இருக்கா, அதான் போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு. சரிடி சரிடி சரி, வந்திருக்கீல, ஒரு ஜூஸ் ஏதாவது போட்டு தட்டா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. தங்கச்சி எங்க?
அவளா? அவ டியூஷன் போயிருக்கா. ஏடி என்ன புதுசா தங்கச்சிங்க? எப்போ சௌமி? ஏ எரும மாடே வாடி போடி நாயே அப்படின்னு தான் சொல்லுவ. இப்ப என்ன தங்கச்சி எங்கன்னு கேக்க? அதெல்லாம் அப்படித்தான். சரி சரி, அப்போ எத்தனை மணிக்கு வருவா? இப்ப எட்டு மணிக்கு வந்துருவா, நீ உட்காரு. சரிம்மா சரிம்மா. ஏடி உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். மருமகனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். அவருக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னியா? அன்னைக்கு காலையிலே மீன்காரர் வந்தாரு. அவர்கிட்ட என்னெல்லாம் மீன் இருக்கோ அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். ஒரு நாளாச்சு எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்கம்மான்னு கேட்டிருக்கேன். எனக்கா செஞ்சிருக்கீங்களா? இப்ப பாரு, கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் அது வேணும் இது வேணும் எல்லாம் பார்த்து பார்த்து செய்றீங்க. ம், வீட்டுல இருக்கும் போது ஒண்ணு கூட செஞ்சு கொடுத்ததில்ல. ஏடி அப்பவும் உனக்கு எல்லாம் பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்க தான் செஞ்சிருக்கேன். என்னமோ எதுவுமே செஞ்சு கொடுக்காத மாதிரியே பேசுவா. சரி சரி, உன் மாமியா எப்படி பாத்துக்கிறது உன்னைய? அன்னைக்கு நீங்க ஒரு குழம்பு வைக்க சொல்லி கொடுத்தீங்க பாருங்க, அதுல இருந்து என்னை கிச்சன் பக்கம் உள்ள விடுறதே கிடையாது. நான் வாட்ட நிம்மதியா ஹாப்பியா சோஃபால படுத்து சாப்பிட்டுக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருப்பேன். <laughs> சரி சரி. ஏடி அதுக்குன்னு சும்மாலாம் இருக்கக்கூடாது, கூட மாட எல்லா வேலையும் பார்க்கணும் சரியா? அதெல்லாம் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்க்க தான் செய்வேன், செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், அப்பப்போ செய்வேன். சரி சரி, வந்தவளை நிக்க வச்சு பேசிக்கிட்டே இருக்கேன் பாரு. சரி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணியாவது எடுத்துட்டு வரேன்டி, உட்காரு. ஆ சரிம்மா சரிம்மா.
புஷ்பாக்கா புஷ்பாக்கா. அடடா, இது யாரு புது பொண்ணா?
அக்கா அப்படிலாம் சொல்லாதீங்க அக்கா.
அப்படிலாம் சொல்லாதீங்களா? புது பொண்ணா புது பொண்ணுன்னு சொல்லாம பின்ன எப்படி சொல்லுவாங்க?
அக்கா விளையாடாதீங்க அக்கா.
சரிம்மா, என்ன நீ மட்டும் வந்திருக்க, உன் வீட்டுக்காரங்க?
அவர் வெளியில பக்கத்துல ஃப்ரெண்டு யாரோ இந்த ஊர்ல இருக்காங்களாம், அவங்கள பார்த்துட்டு வாரேன்னு இருக்காரு.
சரி சௌமி, கல்யாணம் முடிஞ்சு வெளியில எங்கெல்லாம் போனீங்க?
எங்கேயுமே போலக்கா, இங்கதான் வந்திருக்கோம் அம்மா வீட்டுக்கு.
ஏதாச்சும் பீச்சு, பார்க்கு, தேட்ரு அந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு வந்திருக்கலாம்ல.
அது சண்டே போலான் இருக்காரு.
ஓஹோ சரி சரி. நீ போனீன்னா நான் எங்கெல்லாம் போனால் நல்லா இருக்கும்னு நான் சொல்கிறேன். எனக்கு கால் பண்ணி கேளு சரியா? சூப்பரான பிளேஸ்லாம் நான் சொல்கிறேன்.
அப்ப நீங்க அடிக்கடி போவீங்க போல.
அப்பப்போ எங்கள் மாமா கூட்டிகிட்டு போவார்.
ஓ சரிக்கா, அப்ப கண்டிப்பா உங்களுக்கு கால் பண்ணி நான் கேக்குறேன் எங்கெல்லாம் போகணும்னு. ஆமா ஆமா, அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ, அவ தான் எல்லா இடமும் சுத்தி சுத்தி பாப்பா.
ஆமாம் ஆமாம். சரிக்கா புஷ்பாக்கா, வந்த விஷயத்தையே மறந்துட்டே பாருங்க. மறந்துட்டு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கோம். ஏக்கா கொஞ்சோடி ஜீனி கொடுங்கக்கா. இந்த எங்கள் வீட்டில் என் நாத்தனார் ஒருத்தி இருக்கா பாருங்க, எப்பா பார்த்தாலும் தின்னுட்டே இருக்கா. பூஸ்ட்டை கலக்கி ஜீனியை கலக்கி தின்னுக்கிட்டே இருக்கா. ஜீனி ஒரு டப்பா வாங்கி வச்சேன், அதுக்குள்ளே காலி பண்ணிட்டா. கொஞ்சோடி ஜீனி கொடுங்கக்கா, காஃபி போட்டு குடிக்கிறதுக்கு.
சரிம்மா சரிம்மா, இந்த எடுத்துட்டு வாரேன்.
சரி சௌமி, உங்கள் அத்தை உன்னை எப்படி பார்த்துக்கிறாங்க?
ம் அதெல்லாம் சூப்பரா பாத்துக்கறாங்க.
என்கிட்ட நிறைய ட்ரிக்ஸ்லாம் இருக்கு, உனக்கு நான் சொல்லித்தரேன் சரியா? ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு கால் பண்ணு,
அப்படியா? சரி சரி, கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
உனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லித்தரேன், ஓகேவா?
Double okay. ஏடி சுசீலா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டி. என்னடி சொல்ல போற? நீ ஃபர்ஸ்ட் கண்ணை மூடு, அப்படா தான் சொல்லுவேன். ஆஹா சொல்ல மாட்டேன், காட்டுவேன். என்னடி காட்ட போற? ஏய் கண்ணை மூடுடி, காட்டுறேன். சரி சரி. ஏய் நான் சொல்ற வரைக்கும் கண்ணை திறக்க கூடாது சரியாடி? ஆ சரி சரி. ஏடி ஓட்டக்கண்ணை விட்டு பாத்துறாத.
ஏடி பார்க்க மாட்டேன்டி, சீக்கிரமா காட்டுடி. ஆ ஆ காட்டுறேன் காட்டுறேன். ஆ இந்த இருக்கு இந்த இருக்கு. ஏய் சுசி, இப்ப கண்ணை திறந்து பாருடி. ஈ வாவ், மொபைல் வாங்கியிருக்கியாங்க, சொல்லவே இல்லடி. ஆமா ஆமா, நேத்து தான் எங்க அம்மா என்னை கடைக்கு கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வந்தாங்க. என்னடி திடீர்னு மொபைல் வாங்கி கொடுத்துருக்காங்க? உங்க வீட்ல எப்பவுமே வாங்கி தர மாட்டாங்கன்னு தானே சொல்லுவேன், இப்ப எப்படி வாங்கி கொடுத்தாங்க? ஏடி இந்த மொபைலை எங்க அம்மா வாங்கி கொடுக்கல, எங்க அக்கா தான் ஊர்ல இருந்து காசு அனுப்பி விட்டா, அவ தான் வாங்கி கொடுத்தா. ஏடி உங்க நித்யா அக்கா வாடி வாங்கி கொடுத்தாங்க? ஆமா ஆமா, எங்க நித்யா அக்கா தான் வாங்கி கொடுத்தா. அவ இப்பதான் வேலைக்கு போய் சேர்ந்து மொத மாச சம்பளத்துல வாங்கி கொடுத்தா. வேலை கிடைச்சிச்சா? ஆமா ஆமா கிடைச்சிருச்சு. அவ சொன்னா டெய்லி உங்களை இந்த மாதிரி போன்ல வீடியோ கால்ல பாப்பேன், அம்மா கிட்ட பட்டன் போன் தானே இருக்கு, ஒரு டச் போன் ஒன்று வாங்கி தரேன்னு சொல்லி ஊர்ல இருந்து எங்களுக்கு காசு அனுப்பிவிட்டா. நானே எங்க அம்மாவும் எங்க அப்பாலாம் நேத்து போய் நாங்க கடையில போய் இந்த மொபைல் வாங்கிட்டோம். எடி சூப்பர் டி. எடி வாட்ஸ்அப்ல எப்படி ஓபன் பண்ணணும்னு தெரியும்ல, இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணிக்கோ சரியா? ஆ வாட்ஸ்அப் ஓபன் பண்ணிட்டேன்டி, இன்ஸ்டாகிராம் தான் ஓபன் பண்ணல, மெயில் ஐடி கேக்குது, அதான் மெயில் ஐடி ஓபன் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். சரிடி சரிடி, என்னெல்லாம் இருக்குங்கறத உனக்கு நான் சொல்லி கொடுக்கேன் சரியா? சரிடி, முதல்ல என் நம்பர் உனக்கு தாரேன், நீ சேவ் பண்ணிக்கோ. ஆ சரி சரி. பூமாரி கலக்கு கலக்கு, இனிமே உன் கையில மொபைல் இருக்கு, வேற என்ன? ஏடி இது எங்க எல்லாருக்கும் சேர்ந்து தாண்டி, வீட்ல இருக்கிற மொபைல் தான், அடிக்கடி எடுத்துட்டு வர மாட்டேன். எங்க அம்மா சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொண்டு போன்னு சொல்லி தான் கொடுத்து விட்டாங்க. நாளைக்கெல்லாம் வீட்டில தான் இருக்கும். எங்க அக்கா நைட்டு ஒன்பது மணிக்கு வேலையை முடிச்சிட்டு வந்து வீடியோ கால் பண்ணுவா. சரிடி சரிடி சரிடி, வா வீட்டுக்கு போவோம், மொபைலை பத்திரமா உள்ள வை. ஆ சரிடி. சரி போமா. ம் போலாம் போலாம்.